கேவலப்பட்டு ரெண்டு பேரும் மட்டும் வளர்த்து எவ்வளோ கேவலப்பட்டு.
பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து விட்டு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான். இந்த
போலீஸ்கார் இப்போ எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னன்னு சொன்னால் வந்து
ஆரம்பத்துல போய் பிள்ளை குளிச்சிருந்தா பரவாயில்ல. மூன்றரை மணிக்கு பிறகு
பிள்ளைக்கு மூன்று மணி அளவில் தான் நேரம் நேற்று சாப்பாடு தேத்தி நம்பி வியாழக்கிழமை. அதுக்கு பிறகு என் பிள்ளை குளிச்சுட்டு வர இதில் அவர் டிலக்ஸ் சிநேகன் வந்து அவரை கூட்டிக் கொண்டு போனவர். பேந்தாரஞ்சன் கூட்டிக் கொண்டு போய் இடையில அவரை கூட்டிக் கொண்டு போய்க்க போனடிக்கு நம்ம குளிக்க வர சொல்லி சுகி ஆண்டவர். அவர் கூட்டிக் கொண்டு போக சுகி ஆண்டவர் குளிக்க வர சொல்லி போன் எடுத்தவரா. அப்போ இந்த புள்ள குளிக்க போனதான். அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது.
அவாம கதை சொல்லுங்க.
சுகி சுகி தரிசன் வாகிசன் எல்லாரும் தான் குளிச்சவையா.
அவாம அந்த போன் அடிச்ச பிடிக்க போன் அடிச்ச போன் அடிச்ச
அப்போ ஜூதி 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 இல்லை.
இவ்வளோ தான் தெரியும்.
ஆ சொல்லுங்க, ஜூதி ஜூதி என்று இல்லைன்னா ஜூதி இல்லை, சம்மந்தப்படல.
யூரின்னு சொல்லி நம்ம அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை. அவர் அவரோட உயிராக இருக்கிறவர். அவர் இதுக்கு சம்மந்தப்பட இல்லான்ட்டு
வந்து ஏற்றின வேற இல்லை வீட்டை
இல்லை இல்லை. இவதான் நான் டிலக்ஸு சுகி டிலக்ஸ் ஏற்றி கொண்டு போனது.
அவராக ஏற்றிக்கணும் போனதா
சுகி குளிக்க கூப்பிட்டவர் வாகிசன்.
பாகிஸ்தான் இப்போ மூன்று கோடி தான் இப்போ.
ஓ வாகிசன் போலீஸு, அடுத்த
வயசன் போலீஸ்.
அதோட மூணு தான்
தரிசன். இவ்வளோ பேரோடையும் தான் போனவர்.
இப்போ. போலீஸ் மூன்று ரெண்டு இருக்கிறான்
மிச்ச பேரே எங்களுக்கு தெரியல.
ஓ
பாகிஸ்தானோட.
இப்போ அது வந்து வழமையாக வந்து ஒரு குளிக்கக்கூடிய இடம் அது.
இல்லை இல்லை இல்லை, அது கோயில் தீர்த்தமாடுற இடம், அது குளிக்கிற இடம் இல்லை.
இல்லை இல்லை, அது குளிக்கிற இடம் இல்லையா.
ஒரு மறைவு, மறைவு பத்தைக்கு பின்புறம் மறைவு, சுட்டி வீரத்துக்கு பின்புறம் மறைவு. அந்த குளத்தில் நாங்கள் போய் பார்த்த நாங்கள்
அவர் குளிக்கண்டு வந்து போக இல்லை. அவர் குளிக்கண்டு இங்கே சொல்லிட்டு போக இல்லை.
ரெண்டாவது இல்லை, ஜூதி போகவே இல்லை.
அவ தான் கூப்பிட்டு இந்த பிள்ளைய எப்படி மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ற கடவுளே. இல்லை,
பிடுங்க போனது.
அந்த குளத்தில அந்த குளத்துல தாமரைப்பூ நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் இண்டையோட இந்த கேஸை விடுறோம்.
அவருக்கு ஏன் தாமரை பூ? அந்த குளத்திலே தாமரை பூ இல்லை. அவர் தாமரை பூக்கு போயில.
நேற்று போய் ஒரு பதினஞ்சு பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்னல் பத்து பொலுசு இந்த இந்த கொடியாமத்து பேர் சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர். காட்டும் போது ஒரு ரெண்டு ஐயாவை அதுக்குள்ள ரக்கினாங்கள். ரக்கி அந்த ரெண்டு ஐயா தாழாமல் வந்தவர். இந்த இடத்துல ஐயாவைத்தான் ரெண்டு பேர் ரக்கி தாழாமல் வந்தவர். வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள். என் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில கிடக்குது, வந்து போடுவோம் என்று வச்சது சேட்டு இந்த கரையில கிடக்கையா இருக்கிறோம். என் பிள்ளைக்கு சதிதான் செய்தது. வேறு என் பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. எங்கள்கிட்ட பிள்ளை தாழக்கூடிய சான்ஸ் இல்லை. இவ்வளோ பேரும் கூட்டி கொண்டு போய் என் பிள்ளையே அதில் ஒரு மூன்று டின் இருக்கு. நாங்கள் நேற்று குர்ணல் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளை எதுவும் பாவிச்சிருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான்னு சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை. அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மை குலாசியத்தில் தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது. அடைச்சோன்னா பிள்ளைக்கு திமிரு இருக்குது. திமிரைனா உடனே தான் இந்த பிள்ளை மூக்கால சீவன் போக மாட்டாமல் தான் தத்தளிச்சு போனது. இந்த கை மூட்டு ரெண்டில் பிடிச்சி அமர்த்தி இருக்குது. அது கண்டின காயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காரணம் சொல்லி என்ற பிள்ளை அதில் வேணுமென்றால் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க, பூ இருக்கோண்டு பாருங்கோ, தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ. ஏன் பிள்ளை பூவன் ஐயரே பூ பிடுங்க போறதுக்கு, இல்லை விசேஷமே பூ பிடுங்க போறதுக்கு.
அதுக்கு பக்கத்துல அந்த மீட்டர் கோல் இருக்கு, பக்கத்துல மீட்டர் கோல் இருக்கு.
ஆ மீட்டர் இருக்கு, மீட்டர் அப்படியே குத்தினபடி இருக்கு. அவர் தாண்ட போது அதில் மீட்டர் கட்டை குத்தினபடி இருக்குது.
அப்ப அதுல பிடிச்சிருப்பான் தான்.
ஆ அதில் பிடிச்சிருப்பார், பெரிய நீள கட்டி கொண்டு குத்தினபடி இருக்கு. நீங்கள் போய் பொடியை இழுத்த நீங்கள் புள்ளியேன் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட நீங்கள். அதை போல ஏன் போலீஸுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை? போலீஸுக்கு நாங்கள் பயப்படுறோம். போலீஸ் என்னென்று எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கள்கிட்ட பிள்ளைய சதி செய்ய வேணும். போலீஸ்ன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ற கசிப்புக்காரர கஞ்சாக்காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம். எங்கண்ட புள்ளைய கொண்டு போய் குளத்துல குளிக்க வாக்க என்ன தாய் தகப்பனே குளத்துல குளிக்க வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கண்ட புள்ளையே. அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை, தீர்த்த மாறுற கேணி, அந்த கேணியில கொண்டு எங்கண்ட புள்ளைய நீங்க சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவிலேயோ சனம் சஞ்சடி ஒன்றும் இல்லை. அதே இடத்துல என் புள்ளைய பொடி கொண்டு வந்தீங்க. சரி பொடி எடுத்த நீங்கள், நாங்கள் ஐயோ இந்த பிள்ளைக்கு பொடி மந்திய ஆஸ்பத்திரியில பொடியிட கண்ட ஏன் கள்ள பேர் கொடுத்த நீங்கள்? கொண்டு போன ரெண்டு பேரும் கள்ள பேர் கொடுத்துருக்கீர்கள். ஒன்று, நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஆறு என்ற பிள்ளையோட அநாத மாதிரி என்ற பிள்ளை கிடந்தது.
போனில் கிடந்த எல்லாம் அழிச்சிருக்கிறோம்.
போய் பார்க்க அவற்றை போன அண்டு புல்லா கதைச்சு அவ்வளத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள்.
போனில் கிடந்த இதெல்லாம் அழிச்சிருக்கிறோம்.
என்ன காரணம்? தம்பி போன் வேண்டார், பக்கத்து ஒரு தம்பி நின்று போனை பறிச்சு ஒரு மத்தியானம் போன் கொடுக்க இல்லை. அதுகள் பெராதியில போன வேண்டே இல்லை. அதெல்லாமே அந்த கதைச்ச நம்பர் எங்க போனது? ஆ அப்போ இந்த கதைச்சிருந்தா நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சு இன்றைக்கு ஆளை பிடிச்சு இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம். அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது? எந்த உள்ள குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டரை கிட்ட சாப்பிட்றான், வெளியில போய் அப்புறம் குளிக்க வாரானே. ஆ ஏன் இந்த பிள்ளை தாமரை பூ என்ன வெள்ளிக்கிழமை பூசாரிக்கு பூ கொண்ட மாலை போடுறதுக்கு இல்லை யாரென்றாலும் வாங்க அந்த குளத்துல காட்டுறோம் ஒற்று பூ, வெள்ளை பூவோ தாமரை பூவோ எது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளைங்க கேஸை வெட்டி விடுறோம், வெட்டி விடுறோம். ஆ வேற போலீஸு சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான், இதுதான் தாட்டு இடம்ண்டு. நாங்கள் திரும்பி டேன் ஏன் ஓடினீங்க? அந்த போலீஸை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு, அந்த போலீஸை நீங்கள் மந்தியை கொண்டு வந்திருக்கலாம். இந்த ஒரு ஆக்கள் தான் இதுதான் பா இந்த போலீஸன்னு சொல்லி தீரையில் எங்களோட தம்பி ஓடி போக அவன் மூணு சைக்கிள் எடுத்துக்கொண்டு விட அதே லோயரை கேட்ட நாங்கள்.
சரி, கிராமத்துல ஒரு ஒரு பிள்ளை இருக்கும்போது கிராமத்துல ஒரு பிள்ளை இருக்கும்போது அந்த அந்த போலீஸ் என்ன என்னத்துக்கா மீட்கா விட்டாங்க.
ஆ அதானே
சரி சரி புள்ள வாரது இயற்கை.
சரி விழவாகிறது இயற்கை. சரி சரி விழவாதான் நீங்கள் ஒரு போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கிற போலீஸாக சம்மந்தப்பட்டிருக்கக்குள்ள நீங்கள் என்ன இருக்கணும், பிள்ளைய காமாந்து பண்ணியிருக்கணும். அப்போ நாங்கள் இந்த கேஸை
ஆமாந்து பண்றதை விட அந்த பிள்ளைகள் எல்லாரையும் தண்டிச்சு ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
இதுவரையும் சேர்த்து அந்த செய்திருக்கு.
அப்போ நாங்கள் எங்களுக்கு அதில் சந்தேகம் இருந்தானே. ஆ
சந்தை தம்பி சந்தேகம் தான், சந்தை எங்களுக்கு சதி செய்தவர்கள் தான். எங்கண்ட பிள்ளையில அவருக்கு மூன்று மாம்பழ பிள்ளை, அது வேற ஏதோ ஒரு என்ன பிளான்னு தெரியல, அது ஒரு சதி செய்தது. அதுக்குள்ளே அவன் ஒரு மூத்தவனான ஆள் ஒரு ஐயாவளி, இது ஒரு அப்பாவி பிள்ளை.
எதையும் நம்புறது.
அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது. நண்பனோட வர நீங்கள் இந்த செயலை செய்கிறது, நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்குறேன். ஆ அப்போ இந்த பிள்ளை நம்பிக்கை இல்லை. உங்க நாலு பேரோடையும் பொலிசோடையும் வந்தது. ஆ பொலிசு என்ன காரணம் கொண்டு போய் குளிக்கிறதுக்கு? பொலிசுக்கு என்ன பொலிஸ் ஸ்டேஷன்ல இல்லையே குளிக்க இடம்.
பிள்ளைகள் போனாலும் கொலுசு தண்டிக்கவும்.
ஆ பொலிசு தாண்டி கொண்டே இந்த வாங்குவதுக்கு ரங்காதேங்கோ வெளியில வாங்க. நான் நாளைக்கு இதில் நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன்.
இது சதி செய்யணும் மட்டும் தான் குளிக்க கூப்பிட்டாரு.
எனக்கு நாளைக்கு ரெண்டு தான். எந்த பிள்ளைக்கு சதி தான் செய்தது, சதி செய்தது.
அது வடிவா தெரியும். சதி செய்யணும் மட்டும் தான் கூப்பிடுவாங்க.
எந்த பிள்ளைய கொண்டே நடு ரோட்டில் எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலில் எரிஞ்சிட்டு வந்தது.
ஐயோ
இவ்வளவுக்கும் ஆசரி வந்து நீங்கள் ஒத்துக்கொண்ட நீங்கள் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை. போனே அழிச்சிய எவ்வளவு வேலை செய்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் அடைஞ்சீங்களோ? ஐயோ இல்லை, அவைய கூப்பிடுங்க, எங்களுக்கு இன்ன என்ன பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை, அவன் எங்களுடைய ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்துல தான் நடந்ததுன்னு சொன்னீங்களோ? இந்த மூன்று நாள் நாங்கள் கதறோம். கதறின மாதிரி அவைண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ? என்ன பிரச்சனை இவருக்கு? என்ன பிரச்சனை காண்டி இவர் இப்படி எங்கண்ட பிள்ளைய செய்த மாதிரி நாளைக்கு நீங்கள் ஏதோ லஞ்சம் வேண்டி செய்த மாதிரி செய்திருக்கிறீங்க. இதே பிரச்சனை நாளைக்கும் என்னங்கும் வரக்கூடாது. அதோட்ட உயிரால ரெண்டு உயிர் போட்டுது, ஒரு உயிரால ரெண்டு உயிர் போட்டுது. ஆ அந்த பிள்ளையும் வெறுக்காண்டி போன உயிர் தானே. தான் போய் அக்ஷரம் படையிலே அது செய்யலை. இது கேட்டதுக்கு பின்பால தஞ்ச கையாலே தான் தற்கொலை பிரிஞ்சவன். இந்த பேர் சொல்லு எங்களுக்கு தீங்காது, சாகும் வரையும் எங்களுக்கு தீராது. அதுக்கேற்ற சாகும் வரையும் விடாத மறியல் விட்டா சரி, இல்லையோ நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை நாங்கள் செய்து ஓட்டு நாங்கள் சொல்வோம்.
ஓ இது இது இதுக்குமே முடிவு எடுக்காடி.
ஓ நாங்கள் நீங்கள் அதுக்கேற்ற முடிவு எங்களுக்கு எடுத்து பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து முற்படுத்தி சாகும் மறியல் வைக தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம். அப்படி இல்லையென்றால் ஒத்துக்கொள்ள மாட்டோம். எங்களால் இயன்றது நாங்கள் பார்ப்போம்.
அதை விட சும்மா சும்மா இந்த ரிப்போர்ட்டர்னா சும்மா சும்மா தேவையில்லாத இதுகளை போடக்கூடாது.
ஓ
எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அறியாமல் அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிற மாதிரி என்னமா நடந்தது சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வர வேணும்.
தெரியாமல் போடக்கூடாது.
அதை வந்தால் இப்போ எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாலும் நாங்கள் இதுதான் நடந்ததுன்றதை ஓரளவுக்கு கிளியர் பண்ணி அதை சொல்லுவோம்.
அவன் போன இவன் போன கதை எங்களுக்கு தேவைப்படாது.
அவன் தாமரை பூ பிடுங்க போனது, அவரும் குளிக்க போனது என்று தேவையில்லாத பிள்ளைகளை வந்து தேவையில்லாத இதுகளை ஆளாக்கக்கூடாது.
நீங்கள் ஒரு ஆளை பிடிச்சு நீங்கள் சீரானாக்கிறண்டால் இந்த பொலிசு ஒரு ஆளை பிடிச்சு அடிக்க அவ்வளோ பேரும் நிரூபிக்கத்தானே வேணும்.
எங்களுக்காக கதைக்க வந்தாக்களை சம்பந்தப்படுத்தி அதுக்கு போடக்கூடாது. ஆ எங்களுக்காண்டி ஆவசத்தில் எத்தனை பேர் அவன் உயிர் சிநேகங்கள் எத்தனை பேர் ஆவசப்பட்டு கதைப்பாங்க. ஆ
எங்களுக்கு ஆவேசம் தான், இப்பவும் எங்களுக்கு ஆவேசம் தான். ஒரு பிள்ளைய பத்து மாதம் ஒரு தாய் பெற்று சுமந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்.
அப்போ
இன்றைக்கு இந்த தகப்பனை பாருங்கோ, இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த தகப்பன் இன்றைக்கு படிப்பிச்சு ஏன் பொறுக்க படிப்பிச்சு இன்றைக்கு என் பிள்ளைய பறி கொடுத்தவன். ஆ இன்றைக்கு அவன் நிலைமையை இந்த கொடியவற்ற நிலைமையை பாருங்கோ.
அரசாங்க வேலையை எதிர்பார்த்து இருந்தது என்ற புள்ள, அரசாங்க வேலையை எதிர்பார்த்து இருந்தது.
ஆ இந்த மூன்று மூன்று பிள்ளைய பெற்ற தாயின் கேவலத்தை பாருங்க. தன்னால வருந்தி மூன்று பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த ஓலம் மாதிரி இருக்கிறான். இந்த புள்ளியல் ஆம்பளை புள்ளியல் என்ற சொல்லி எங்க போறான் எங்க வாரான் என்று பயந்து இவ்வளவு கோலத்திலே ஆயின அம்மாவை கடைசியா நீங்கள் இந்த கோலமாக்கி விட்டுருக்கிறீர்கள். இந்த ஊரவன் இல்லாமல் இதுக்கு உடந்த இல்லாமல் இந்த கேஸ் நடக்க இல்லை.
சரி, உங்களுக்கு வந்து மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளிக்க போவாங்களா குளத்துக்கு? ஆ வடிவாக புரிஞ்சு கொள்ளணும். மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளத்துக்காண்டு குளிக்க போவாங்களா?
முறப்பால்
போலீஸ்கார் இப்போ எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னன்னு சொன்னால் வந்து இப்போ எல்லா இப்போ யார் போன இப்போ இப்போ ஒரு சில பேரை தான் இப்போ எங்கள் அதை வந்த இதில் பற்றி நாங்கள் சொ சொல்கிறோம். இப்போ இதுக்கு பின்னாலே யார் இருக்குன்றது இன்னும் அவையே
யார் தொடர்பு
இப்ப நாங்கள் அந்த நாலு பேர் வழியாக்களையும் போலீஸ்
அவையே தொடர்பு கொண்டாதான் இப்போ தெரியும். ஓ
பிடிச்சு நீங்க அடிச்சா தான் எங்களுக்கு உள்ளது வரும்.
பிடிச்சா டிலட்சு திரும்ப சொல்றான்.
அதை விட வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன சொன்னா,
டிலட்சு தரிசன் வருங்க,
போகிறோம் போகிறோம்.
அதான் பாருங்க, இதுல வந்து ஆரம்பத்துல போய் பிள்ளை குளிச்சிருந்தா பரவாயில்ல,
திரும்ப சொல்றோம் பாருங்க,
இல்லை இல்லை
மூன்றரை மணிக்கு பிறகு கூப்பிட்டது பிள்ளை கூப்பிட்ட வாரே பிள்ளை பிரச்சனை முடியுது.
நீங்கள் பாருங்க. இப்ப நான் திரும்ப சொல்றேன், இந்த நாலு பேரையும்
அது திட்டமிட்டு சதி இல்ல சொல்லுங்க.
சொல்ல விடுங்க.
சொல்றேன், நாலு பேரையும் என் வீட்டை இருந்து கூட்டிக் கொண்டு போனா முதல் டிலக்ஸு, பிறகு அவர் இடையில போய் போனது கூப்பிட்டவர், சூகி குளிக்க கேட்டவர் அவர் தான் மகாதப்பாளி என்ற புள்ளைய குளிக்க கேட்டார் சூவி அவர். அடுத்தது தரிசன், வாகிசன், போலீஸு, இந்த நாலு பேரையும் பிடிச்சி நீங்கள்
ஓ
மற்றது
கொடுத்தீங்களா மிச்சாக்கள் மிச்சாக்களும் கன பேர் அவை வழி வருவினம்.
மிச்சம் ஆக்கள் இதுக்கு யார் பின்னணின்றதை தெரியும்.
அதை விட இன்னும் மூன்று வருஷம் போயிருக்கிறான்.
இல்லை இல்லை அவையே கேட்ட தெரியும்
மொத்தம் நாலு வருஷம்.
நாங்கள் காண இல்லை.
தான்.
மூன்று போலீஸ்
எங்களுக்கு மிச்ச பேர் அவதான் நிரு நிரூபிக்கணும்.
இல்லை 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 அவைய அடிக்க அவை
இந்த நாலு பேரும் தான் எங்களுக்கு நிரூபிக்கணும்.
ஓ
வேறத்தானே வேணும்.
பத்து பேருன்னு சொல்லி எட்டு பேருன்னு
இந்த நாலு பேரையும் பிடிச்சி நீங்கள்
விளங்க இல்லை.
ஆறு பேருன்னு
தாண்டா அதுக்கு
நானே போன எல்லாம்
கண்காண இல்லை நாங்கள்.
தக்க தண்டனை கொடுத்தா அவ மற்றவே வழி வருவினா.
கதைக்கக்கூடாது. அவைய எப்படின்னா ரைசன் அவை வேறத்தானே வேணுமா?
நிறைய குடிபடுவீனண்டா.
இப்போ
என்னத்துக்காக இது செய்தான்றது அவை சொல்லுவினம் தானே தண்டனை கொடுக்க.
சும்மா கொண்டு போய் கசிப்பு பிரச்சனை கடிக்கிறீர்கள், அது கடிக்கிறீர்கள், இதுக்கு கொடுத்த தண்டனையில அவன் வாயால தாங்களா பிரிக்கணும்.
ஓ ஓ தேவை இருந்து வீடு வழியாக காய்ச்சி போல் பிடிக்க சாராயங்கள் பிடிக்க தெரியும் இல்லாதோண்ட இப்போ மோட்டர் சைக்கிளில் ஹெல்மெட் இல்லாமல் சும்மா
இவ்வளவு பேரும் போனாங்க, இவ்வளவு பேரும் போனாங்க.
உங்களுக்கு அடிக்கிற அடியில ஆவேசத்துல சொல்லத்தானே வேணும்.
இதுக்கு காணுங்க முடிவே, இதுக்கு காணுங்க முடிவா பாப்பா.
அடிக்கிற அடிய ஆவேசத்துல நீங்க போன பத்து பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ ரெண்டு கொலியை நீங்க மண்ணாக்கி இருக்கிறீங்க.
ஒன்றில் ரெண்டு கொலை போயிருக்கு. ஆ ஆ ரெண்டு உயிரை
உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனால் இந்த உயிர் போகுமாண்டு. அப்ப நீங்க அந்த உயிர் ரெண்டும் போகணுமென்று தானே சேர்ந்து இந்த சதி செய்திருக்கிறீர்கள். இந்த உயிரான உயிருக்கு நீங்கள் நாலு பேரையும் பிடிச்சி நாலு பேர்ட்ட தண்டனையையும் எங்களுக்கு கொடுத்து இதண்டா தான் எங்களுக்கு.
நாலு பேர் இல்லை. இப்போ இதுக்கு பின்னணி இன்னும் யார் இருக்கிறோம் எங்களை தெரியலை.
ஓ பின்னணியோ சொல்லுதுகள் பத்து பேர் என்று சொல்லுதுகள்.
இன்னும் ஆறு பேர் இப்போ அதுக்கு அதோட ச இப்போ இப்போ கூட்டி கொண்டு போனால் ஒரு ஆளை மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இப்போ வந்த வந்த சனம் சொல்லுது, நாங்கள் கண்காண இல்லை.
மிச்சம் மிச்சம் பின்னணியில இப்போ ஒரு ஆளை பிடிக்கும் போது மிச்சாக்களை தெரியும் தான் யார் யார் இதுக்கு உடந்தேன்றது.
அவியலை பிடிச்சாங்கன்னா மிச்ச பேர் அவியல்
ஆ
அதான் இல்லை
அடிக்கிற அடியில சொல்லுவினம்.
சொல் ஒன்றும் இல்லை.
போலீஸுக்காரன் வந்து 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 கேட்டுட்டு போயினேன்.
திங்கட்கிழமை எங்களுக்கு கோர்ட்ஸு கோர்ட்ஸுன்ட்டு சொல்லி போட்டு போயினான்.
போட்ஸ்ன்னு சொல்லி போட்டு போயினேன்.
மூன்றரை மணிக்கு பிறகு
கோ கோர்ட்ஸில் நீதவான அங்கே.
இதவான்ல வந்து நீங்கள் உங்கள்கிட்ட நடந்த முறைப்பாடுகளை சொல்லுங்க.
அது ஒரு பிள்ளையான
எங்கள்கிட்ட நேற்று முன்னாடி அறிக்கை எடுத்தவ நாளைக்கும் வந்து வைக்கட்டுமா, லோயரை வைக்காதேங்கோ, நாங்கள் போலீஸ்மேன் உங்களுக்காண்டி ஏறணும்.
என்ன நடந்தாலும் இந்த
ஏனென்றால் அவ இப்போ இப்போ வந்த போலீஸ்மேன் நேற்று குருநாள் விளக்கத்துக்கு யாழ்ப்பாணத்தில் நின்றாக்கள். இந்த கையை அமர்த்தினது அவ தான் எங்களுக்கு வந்து சொன்ன பிள்ளையே கையமர்த்தி இருக்கன்னு சொல்லி.
அவனை அந்த
இதயத்துக்கு தண்ணி நின்று பிள்ளை வயிற்றுக்க தண்ணி போயில்லை, சுவாச பையத்தான் தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது.
மந்தியில
அடைச்ச திமிரினாண்டு பொலிசு தண்டை முறைப்பாடே சொல்லுவேன். அப்ப நாங்கள் என்ன செய்யலாம்? எந்த பிள்ளை பார்க்க அமர்த்தி உருட்டினாங்க.
மீட்டர் கடை
ஓ.
கேவலப்பட்டிருப்பாங்க.
மீட்டர் கடை இருக்கല്ലോ, அதுக்கு பக்கத்துல வச்சு அமர்த்தி கிடாது.
இருபது இருபத்தி ரெண்டு வயது மட்டும் வளர்த்து எவ்வளோ கேவலப்பட்டு ஆ.